இன்றைக்கி வந்து பார்த்தா ஒக்காயாவோட one fifty A H battery and ஒக்காயாவோட ஒரு ஸ்மார்ட் குட்டி சைன்வே இன்வெர்டர். இந்த ஒக்காயால பார்த்தோன்னா வந்து ஹோம் இன்வெர்டர் சீரிஸ் இருக்குது, அதே மாதிரி கமர்ஷியல் இன்வெர்டர் சீரிஸ் இருக்குது. ரெண்டுமே பார்த்தா சைன்வே இன்வெர்டர்ஸ், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி ஒக்காயோட பேட்டரிக்கு பார்த்தா வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி மந்த்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. இன்வெர்ட்டருக்கு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து முப்பத்தாறு மாதம் வந்து ஆன்சைட் வாரண்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி சார்ஜிங்கும் பார்த்தா குயிக் சார்ஜிங், ஸ்மார்ட்டாக குயிக்காக சார்ஜ் பண்ண வைக்கும் பேட்டரி, அதுதான் important. Maximum load handling. So மொத்தத்தில் இந்த OKAYA inverter ஆகட்டும் பேட்டரி ஆகட்டும் எனர்ஜி எஃபிஷியண்ட்டாக உங்களுக்கு செயல்படுன்றாங்க. அப்போ தானே உங்களுக்கு கணிசமான மின்சார செலவு குறையும். அதுக்கப்புறம் பார்த்தா auto reset for mains and short circuit, அதுதான் இதனோட intelligent power protection mode, over temperature protection. எதுக்காகன்னு பார்த்தா வந்து இன்வெர்ட்டருக்காகவும் பேட்டரிக்காகவும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்வெர்டர் வாங்கும்போது மஸ்ட்டாக நம்ம பார்க்கணும். இது ரெண்டுமே பார்த்தா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பேட்டரி லெவல்ன்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் அதிகமான சார்ஜை விரைவாக பண்ண வைக்கும் உங்கள் பேட்டரியை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் மற்ற பேட்டரி கூட OKAYA compare பண்ணும்போது இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிடி எக்ஸ்ட்ரா பேக்கப் டெக்னாலஜி இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா fifteen to twenty percent extra backup கிடைக்குது. இதனால உங்கள் அப்ளைன்சஸ் எல்லாமே லாங் லாஸ்டிங்காக ஓடுன்றாங்க. அதே மாதிரி OKAYA பார்த்தோன்னா வந்து சிபிஹெச் சர்டிஃபைட் பேக்கப் பவர்ஸ் அப்படின்றத நாங்கள் ரிட்டர்னில் கொடுக்குறோம். மற்ற கம்பெனிலாம் இவ்வளோ நேரம் வரும் அவ்வளோ நேரம் வரும்னு சொல்லுவாங்களே தவிர ஆனால் ரிட்டர்னில் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் அட்டை பாக்ஸ்லேயும் போட்டிருக்கோம், சர்டிஃபிகேட் ரேஞ்சுன்னு சொல்லி ரிட்டர்ன்லேயும் கொடுக்குறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு நல்ல இன்வெர்டர் பேட்டரி வாங்கணும்னா OKAYA ஒரு சிறந்த கம்பெனி அப்படின்றத நான் அடையாளப்படுத்திருக்கேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தடையில்லாத மின்சாரத்தை பாதுகாப்பான அம்சத்தோடு நம்ம அப்ளைன்சஸ் ரன் பண்ணி நம்ம வாழ்க்கையை ஸ்மூத்தாக ரன் பண்ணுவோம்.